கடவுளே, இந்த லூசு பயலுக்கு கொஞ்சம் நல்ல புத்தி குடுறான்.
ஆமா, இவர் கடவுளுக்கு செக்ரட்டரி, இவர் சொன்னதை செஞ்சிருவாரு. என்ன கையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மாட்டி சிரிக்கணுமா? அப்போ சேரவன் இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். என்ன வம்புக்கு இழுக்காதீங்கன்னா கேட்குறியா? ஆட்டிச்சுக்கோ. அச்சோ கேமரா கொஞ்சம் இரு, கேமரா திருப்பி வச்சுட்டு வந்து உன்னை திருப்புறேன். இல்லைன்னா வைலன்ஸ்னு சொல்லி ஸ்ட்ரைக்கு கொடுத்துருவாங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டே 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 பாரு எப்படி அடிச்சுக்கிறேன். டேய் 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 போதுடா, நிப்பாட்டுங்கடா. டேய் சொன்னா கேளுங்கடா. ஐயோ கேட்க மாட்டானுவோ. டேய் போதுடா, போங்கடா.
மாப்பிள்ள அங்கே ஒருத்தன் சவுண்டு கொடுக்குறான், என்னன்னு கேளு.
என்னடா அங்கே ஓர சவுண்டு போடா. ஐயோ
ஏடா மசர் டேஸ்டாவே இல்லை.
ஏண்டா அது என்ன மசால் வடையாடா டேஸ்டா இருக்கிறதுக்கு மடப்பல.
டே ஓனர் தம்பி, எனக்கு அது வேணும், எடுத்துக்கிறேன். என்னை டிஸ்டர்ப் பண்ணாத சரியா?
நீ ஒன்றும் எடுக்க தேவையில்ல, போடா.
ஒரு பெரிய மனுஷன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லை. ம், காலங்காத்தால எழுப்பிவிட்டு வாக்கிங் போ வாக்கிங் போன்னு உயிரை வாங்க விடுது. சரி ம் போயிட்டு தான் இருக்கேன்.
டேய் வாக்கிங் போனியாடா?
டேய் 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 அப்பா செப்டி டேங்க் மூடக திறந்து விட்ட மாதிரி என்ன நாத்தம்டா. ஷிட். ஆஹா பஸ் நெய்ச்சோரா சாப்பிட்ற போல இருக்குது, வாசனை தூக்குதியா. ஆஹா ஆஹா மீன் தூக்கினே இருக்குது, தூக்கத்திலே பிடிச்சி தூக்கிடணும் தான். வா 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 சீக்கிரம். அட வந்துட்டல. ஆ வருதுடா வருதுடா, கிட்ட வருதுடா. வந்தாலும் அள்ளிட வேண்டியதான். தண்ணிக்குள்ளே இறங்காம எப்படியோ தூக்கிடணும். வா வா. அட வாயா, அண்ணன் கொஞ்சம் தூரம் வந்துரு. அண்ணன் தூக்கிக்கிற லப குறைச்சமா.
அப்படியே பிடிச்சி கில்லணும்.
வலிக்குதுன்னு சொல்றேன், கிள்ளிட்டே இருக்க. இன்னொரு வாட்டி நீ தொட்ட கையை கலை நீங்க மேடம் போட்டு வராஸ்கோல். ஐ பிகர் டேய் தலையை உரா பிகர் போகுது.
டேய் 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 தலையை குடுறா, தலையை குடுறா.
ம் போயிடுச்சுடா. பிகர் வரக்குள்ள ஏன்னா தலையை அமுக்கணும் லூட்டுப்புல.
பின்ன ஒரு பிகரம் என்ன பார்க்க மாட்டுது, எல்லாம் ஒன்னத்தான் பார்க்குது.
அடா பொறமா பிடிச்ச புறம்போக்கு. ஐயோ இவன் வேற அந்த சாப்பாடை வேற மூக்குக்கு நேராவே வச்சு என்னை உசுப்பேத்துட்டு இருக்கானே. ஏய் தூரம் கொண்டு போடா, என்னால முடியல. ம் நானும் எவ்வளோ நேரத்துக்கு தான் நல்லவனாவே நடிக்கிறது, இதுக்கு மேலே என்னால் முடியாது. சாப்பிட்ற வேண்டியதான். ஏய் அடிக்காதடா சொன்னா கேளுடா. எப்போ அடிச்சா முடியல. ஆ என்னடா அடிச்சுங்க, நீ செத்துக்கடா. இந்த கும்பு குண்டா யாருன்னு கட்டுண்டா நீ.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஏய் இந்தம்மா இந்தம்மா, நில்லுமா நில்லுமா, எப்போ வண்டி திருப்புமா போச்சுறான். அச்சோ, தரையில ஓட்டினாதான் தட்டுறாள் ஒன்று தண்ணிக்கு வந்தா தண்ணிலையும் வந்து இடிக்கிறாளுவே. ஆஹா, பின்னாடியா ஃபாலோ பண்ணுறது சூப்பராக தான்டா இருக்கு. ஃபாலோ பண்ணிட வேண்டியதுதான்.
ராக்காயே ராக்காயே, உன்னை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க பாரு.
என்னய்யா என்னை எவன்யா ஃபாலோ பண்ண போகிறான்? சும்மாரியா? ஆஹா ஆமாம், நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி தானே தெரியுது. யாரா இருக்கும்? முனியாண்டி, முனுசாமி, கண்ணப்பன், பாத்துருவோம். அச்சோ, டேய் யாரா நீ பூச்சா? பாய் வந்துட்டியா? சீக்கிரம் சீக்கிரம் வச்சுக்கிட்டியா? சீக்கிரம் உண்டாயா? கீழே வைக்கியா? ஐயோ வச்சிடுறோம்.
ஐயா, இப்படி சோறு சோறுன்னு அலையிறியாடா, உனக்கு வெக்கமா இல்லை?
வெக்கமா? உன் வீட்டுக்கு என்னைக்கு வந்தானோ அன்னைக்கே அதை தலை சுற்றி கடை சாப்பிட்டேன். வை சோத்த.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் மொத்தத்தையும் சாப்பிட்ருவியா?
நீங்கள் வையுங்க பாய், இப்போ எப்படி சாப்பிட்ற பாருங்க.
யார் பெல் அடிக்கிறது? இருறா பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீங்கள் பாருங்க பாஸ், நான் இதை பார்த்துக்கிறேன்.
அஜிஜோ, யாரா நீங்களா? டேய் மணி காப்பாத்துறான்.
அச்சோ, அந்த நேரத்தை பார்த்து தான் திருடுங்க வரணுமா? பாய் ஒரு அஞ்சு நிமிஷம் சமாளிங்க, அள்ளி போட்டு வந்துடுறோம்.
டேய் இந்திரா பிஸ்கெட்டு.
ம்,
அச்சோ ஏமாத்திட்டனா, சாரி. இந்தா சாப்பிடு.
ஒன்றும் வேணாம்.
அட சாப்பிட்றா.
யோ வேணாயா.
டேய் இந்த வாட்டி ஏமாற்ற மாட்டேன்டா. இந்தா.
ம்,
அச்சோ மறுபடியும் ஏமாந்துட்டியா? இந்தா இந்தா சாப்பிடு சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் வேணாம், தூக்கிட்டு போடா குறவா. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கவா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மாத்திரம் நம்ம வீடியோ கூட லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் வெளில இருக்குன்னு ஓவர் ஆடாதடா.
அப்படி தாண்டா ஆவேன், என்னடா பண்ணுவேன்? அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ.
மாட்டினியா? ஓவர் ஆட்டம். ம்
அடிச்சோ டீ காதரா காதரா வலிக்கிற ப்ளீஸே விட்றா விட்றா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
ஏக்கா கொஞ்சோண்டு கொடுக்கா. பர்றா அந்த பக்கம் திரும்பிச்சே. ம், இது வேலைக்காகாது, போய் வாய்க்கு பக்கத்தில் உட்காந்துரும். ஏக்கா ப்ளீஸு கொஞ்சோண்டு கொடுக்கா, இல்லைன்னா வயிற்றால பிடிங்க, சொன்னா கேளுக்கோ.
டேய் டேய் அமைதி அமைதி, பொறுமையாக தோன்றா பொறுமையா.
பொறுமையெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு வைபாடு சொன்னா தான் நல்லா இருக்கும். சிக்கி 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 சிக்கி. அச்சோ முட்டிட்டு நிற்கிறே. யோ எம்மா நேரியா சீக்கிரம் வாயா. அப்பாடா வந்தாண்டா, போய் தட தடன்னு இறக்கி விட்ற வேண்டியதான். ஆ என்னடா இது வாயில் ஏதோ சொருக்குறாங்க. ஆஹா கருவாடு வாசமாக இருக்குது. ஓ ஓனர் கருவாடு வாயில் வச்சு விளாட்றானா? விளாட்டம் விளாட்டம். ஏய் எங்கே போடுங்கிற? அதான் வச்சுட்டு இல்லை, போ போ சாப்பிட்டுக்கிறேன்.
மாப்பிள்ள நேற்று விளாட்டு சூப்பராக இருந்துச்சுல்ல?
ஆமாம் பட செம்மையாக இருந்துச்சு.
மாப்பிள்ள மாப்பிள்ள இங்கே பாரேன், என்னை எவனோ அளவு எடுக்கிறான்.
வேற யாரு, அந்த வீணா போன வெள்ளையன் தான். என்ன சைஸ் இன்னும் பெருசாகாம இருக்கான், சீக்கிரம் பெருசாவாடா சாப்பிடணும்.
மாப்பிள்ள இவன் தொல்லை தாங்க முடியல மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள பண்ணலாம்?
மூக்குலேயே கொத்து போட்டு விட்டுருமாப்ல, அப்பதான் அமைதியாக இருப்பான்.
டேய், உன் மேலே இருக்கிற அக்கறையில் தானே சொல்கிறேன், வயசாகிட்டே போகுது, சீக்கிரமாக ஒரு கல்யாணம் பண்ணிக்கடா.
அப்படின்னா வா, நீ நானும் கண்ணெல்லாம் கட்டிக்கோ.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.
டேய், என்னடா பண்ணுற?
நான் என்னமோ பண்ணுறேன், சும்மா இருடி செத்த நேரம். வீட்டில் ஒரு வயசு பையன் இருக்கானே, அவனுக்கு ஒரு கண்ணாலத்தை பண்ணி வைக்கணுன்ற எண்ணம் கொஞ்சமாவது இருக்குதா? பாரு எப்படி ரெண்டும் கட்டு பிடிச்சிட்டு கிடக்குதுன்னு. இதெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. சே,
என்ன வச்சுட்டான்? ஓ, வேணாம் போல் இருக்கு, நம்ம எடுத்துக்குவோம்.
ஐ, சோத்துல கை வச்சா சோறிவிடும் பார்த்துக்க. பிளட் ராஸ்கல். என்ன இது, என்னைக்கு இல்லாமல் அரை மணி நேரமாக என் பிள்ளைய தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கான். என் பிள்ளைய திரும்ப தருவாளா இல்லை அப்படியே தூக்கிட்டு ஓடிடுவாளா?
ஒன்னும் புரியல சொல்ல தெரியல கண்ணு மொழியில.
அச்சோ, எனக்கு வேற கடிக்கணும்னு வாய் துடியா துடிக்குது. சரி கடை கடிச்சு போடலான்னா அட்டி பின்னி போடுவான். இப்போ என்ன பண்ணுறது?
ஒன்னும் புரியல சொல்ல தெரியல கண்ணு.
அண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
எதோ அண்ணனா என்ன கடி நினச்சிட்டு இருக்கீங்க? இங்கே வா. இனிமே என்ன அண்ணனை கூப்பிடக்கூடாது, மாமான்னு தான் கூப்பிடணும் சரியா? இல்லைன்னா மண்டையிலே கொட்டு விட்டுரு பார்த்துக்க. ஏ குர்றியாத, ஏ குர்ரி, எனக்கு வேணாம் அது. குரு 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 குரு. ஓஹோ, உள்ள பூந்தியா பிடிக்கிறவனு தான். அச்சோ மாட்டிக்கிட்டேனே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை நம்பி வந்தான் பாரு. என்ன சொல்லணும், வீட்டுக்கு ஒரு பொம்பளை புள்ள வந்துடக்கூடாது, போய் பல்ல இழிச்சிட்டு பக்கத்தில் உட்காந்துக்க வேண்டியது. இதெல்லாம் என்ன ஜென்மமோ தெரில. சே,
ஏன் அலமேலுக்கா அல்வா கொடுக்குற? இன்னைக்கு உன் கைத்தை ஒடிக்க மாட மாட்டேன்டா.
அச்சோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. உங்கள் ஆளுன்னு தெரியாமல் கொடுத்துட்டோம் ப்ரோ, ப்ளீஸ். இனிமேல் இந்த ஏரியா பக்கமே வரமாட்டோம், விட்ருங்க ப்ரோ.
அட பணம் கொட்ட மாட்டியா, நேற்று தான் என் வீட்டை பக்கம்லாம் வரக்கூடாதான்னு கிளிப்புளுக்கு சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு வந்தேன். இன்னைக்கு கண்ணை தொடச்சது என் வீட்டில் தான்டா உக்காந்துருக்கான். இந்த ஜென்மத்தெல்லாம் என்ன பண்ணுறது?
ஆஹா, மச்சான் வரக்கூடாதுன்னு சொல்லியும் நம்ம வந்து உக்காந்துருக்கோம். மச்சான் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அத்தி பார்வை தீயாவில் இருக்கு, என்ன பண்ண போறானோ?
இனிமே நீ என் வீட்டுக்கு தேவையில்லடா, அப்படா.
ஏதே தேவையில்லையா? அப்படிலாம் சொல்றதுக்கு நான் உனக்கு பர்மிஷன் கொடுக்கலையே. அப்படி இருந்து நீ என்னை வெளியே போக சொல்ற? ம், செத்தடா.